அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்லேருந்து சூப்பரான பொங்கல் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக இந்த பொம்மை கட்டியிருக்கிறது 2000 ரேஞ்சில் இருந்த ஒரு சாஃப்ட் சில்க் saree. ரெண்டாவது பொம்மை கட்டியிருக்கிறது 1165 ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு பனாரஸ் சாஃப்ட் சில்க் போச்சம்பள்ளின்னு போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. மூணாவது பொம்மை கட்டியிருக்கிறதும் ஒரு சாஃப்ட் சில்க் saree தான். இதெல்லாமே பொங்கல் நியூ அரைவல் சாரீஸ் தான். இந்த நாலாவது பொம்மை கட்டியிருக்க saree தான் ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சது வெளியிலேருந்து வரும்போதே. ப்ரீமியம் டோலோ விஸ்கோஸ்னு போட்டிருக்காங்க. 1410 ரூபாய். அந்த கலருக்கும் அந்த தாமரைப்பூ டிசைனுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பொம்மை கட்டியிருக்க saree ஒரு நியூ அரைவல் saree தான். இதை பற்றி இந்த வீடியோவில் நிறைய saree இதே கலெக்ஷன்ஸில் பார்க்கலாம். இந்த லாஸ்ட் பொம்மை கட்டியிருக்கிறதும் ஒரு சாஃப்ட் சில்க் saree மாதிரி தான் இருந்தது. வாங்க, இந்த பொம்மை கட்டியிருந்த saree தான் இது எல்லாமே. இன்னைக்கு கஸ்டமர்ஸ் எல்லாம் இந்த சாரியை ரொம்பவே லைக் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சாரியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான டிசைனாக இருந்தது. அந்த பொம்மை சிங்கிள் ஃப்ளீட்டில் கட்டியிருந்ததுனால அந்த சென்டரில் உள்ள டிசைன் அழகாக தெரிஞ்சுது. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸு. அந்த எல்லா சாரிலையும் அந்த கோமாதா பிக்சர் தான் அந்த சென்டரில் இருந்தது. சாரியோட கலர் தான் வேற வேற மாதிரி இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 685 ரூபாய். சூப்பரான ஒரு காட்டன் சாரி தான். இந்த பாருங்க, எல்லா சாரிலையும் அந்த சென்டரில் அந்த பிக்சர் வந்துடுது. இன்னொரு சாரி கஸ்டமருக்காக பிரித்து காட்டியிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு சாரி. சாரிக்கு கான்ட்ராஸ்டாக முந்தானை பிளவுஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் ஒரு செமி டசர் சாரி. 760 சாரியோட ரேட்டு. இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த சாரி தான் இது. ஒரு சூப்பரான கோட்டா காட்டன் சாரி. சாரியோட ரேட்டு 700 ரூபாய். இதில் நம்ம நிறைய கலர்ஸும் பார்த்துருக்கோம். இது இன்னொரு கஸ்டமர் செலக்ட் பண்ணியிருந்த சாரி தான். இது ஒரு டிஷ்யூ சாரி, tissue cotton நினைக்கிறேன். இந்த சாரியோட ரேட்டு 1010 ரூபாய். இந்த வீடியோவில் உள்ள எந்த சாரி நீங்கள் பிடிச்சிருந்தாலும் விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கடையோட ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஸ்டாக் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இன்னைக்கு டிஸ்பிளேல இருந்த கலம்காரி காட்டன் சாரி. சாரியோட ரேட்டு 765 ரூபாய். ஒருத்தங்க கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க, kalamkari cotton sarees கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த சாரியை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப சாஃப்ட் காட்டன் சாரியாக இருக்கும். இது எல்லாமே கலம்காரி காட்டன் சாரி தான். எல்லாமே 700 to 800 அந்த ரேஞ்சில் இருந்த சாரீஸ் தான். இவ்வளோ சாரி கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த கலர்ஸ் எல்லாம் கடகடன்னு உங்களுக்காக காட்டுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட சாரீஸ், புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஒரு லைக்கையும் ஹைப்பையும் கொடுத்து விட்டிங்கன்னா இந்த வீடியோவை நான் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த எல்லா சாரியுமே ஒரு 750 to 800 அந்த ரேஞ்சில் இருந்த சாரீ தான். சூப்பராக எல்லா கலரையும் உங்களுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மெரூன் கலர் ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த சிமெண்ட் கலரும் தான். இந்த மெரூன் கலர் சாரியை நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க பாருங்க. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். சூப்பரான ஒரு சாஃப்ட் காட்டன் saree. இப்போ நம்ம பார்க்குற இந்த saree எல்லாமே டசர் காட்டன் saree. 1460 அந்த ரேஞ்சில் இருந்த saree. பார்டரில் அழகாக ஒரு செக்டு பேட்டர்ன் மாதிரி இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு 1185 ரூபாய். ஸோ இதை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இது சில saree 1185 ரூபாய்க்கும் சில saree 1400 ரூபாய்க்கு மேலேயும் இருந்தது. எல்லாமே மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கிரீன் கலர் சாரியும் 1460 ரூபாய் டசர் காட்டன் saree. இந்த சாரியும் 1460 தான். அதே ரேஞ்சில் 1460 ரேஞ்சிலே இன்னும் 3 saree கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த க்ரீன் கலர் சாரியோட பார்டர் நல்லா பெருசாகவும் saree ஃபுல்லாக குட்டி குட்டி மிரர் ஒர்க் அந்த க்ரீன் கலரில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே டசர் தான். இந்த மாதிரி சாரியெல்லாம் நம்ம நார்மல் வியர் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் வியர் பண்ணுறதுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணி வியர் பண்ணலாம். இதுவும் இன்னைக்கு டிஸ்பிளேல இருந்த ஒரு டசர் saree தான். 1485 ரூபாய் சாரியோட ரேட்டு. அழகாக ஜரி புட்டா கொடுத்துருக்காங்க. ஒரு யானையும் ஒரு மயிலும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவே அழகாக சில்க் saree மாதிரி இருந்த ஒரு saree. இந்த பொம்மை கட்டி இருந்தது 385 தான். லினன் காட்டன் saree. எல்லோவுக்கு இந்த க்ரீன் கலர் ரொம்பவே பிரைட்டாக இருந்தது. அதுலேயே நிறைய கலர்ஸும் இருந்தது. இது அதுலேயே இருக்கக்கூடிய ஒரு க்ரீன் கலர். இது ஒரு சூப்பரான காட்டன் saree. Saree ஃபுல்லாக அழகான ஒரு ஃபேன்சி டிசைன் போட்டிருந்தாங்க. ஒரு சூப்பராக இருந்தது. ஆஷ் கலருக்கு க்ரீன் கலர் பார்டரோடு இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 845 ருபீஸ். இந்த பேட்டர்னில் நிறைய saree வச்சுருந்தாங்க. எல்லாமே பியூர் காட்டன் saree. இது சாரியோட ப்ளவுஸ் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. கையில் மட்டும் அந்த கரை வந்துடுது. இந்த saree பார்த்தீங்கன்னா 765 ருபீஸ் தான். இதை விட கம்மி ரேட்லேயும் இருந்தது. 665க்கு இந்த சாரியை நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஓ, 600லேருந்தே ஸ்டார்ட் ஆனிச்சு. எல்லாமே pure cotton saree. 665 rupees. Soft cotton saree. ரொம்ப மொட மொடன்லாம் இல்லாமல் ரொம்பவே அழகாக இருந்த saree. Pure காட்டன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த saree 845. So 3 ரேஞ்சில் இருந்தது. நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது 845. அந்த 3 ப்ரைஸில் தான் இருந்தது எல்லா சாரியுமே. ஸோ நிறைய saree இருந்ததுனால எல்லா சாரியும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பொங்கலுக்கு புதுசு புதுசாக கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்கக்கூடிய சூப்பரான காட்டன் sarees.
நிறைய Chettinad cotton sarees, Kalyani cotton sarees எல்லாமே இருந்தது. அதில் ஒரே ஒரு chettinad cotton saree ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் நம்மளோட ஷேர் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். சூப்பராக பட்டு saree தோற்று போயிடும் அந்த மாதிரி அழகாக இருந்தது. அப்படியே டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். யானை டிசைன் எல்லாம் போட்டிருக்காங்க. 1010 ரூபான்னு நினைக்கிறேன் கரெக்டாக. சூப்பரான ஒரு chettinad cotton saree. Next நம்ம பார்க்குறது ரொம்பவே வித்தியாசமான அழகான ஒரு saree. இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல்னா இதில் கொடுத்துருக்க டிசைன் ஃபுல்லாகவே த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. 1135 ரூபாய் சாரியோட ரேட்டு. நல்லா பார்த்தோன்னா அழகான த்ரெட்டில் அந்த எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது chungudi cotton saree 1125 ரூபாய் இதோட ரேட்டு. இது முந்தானை வச்சு மடித்து வச்சுருந்துருக்காங்க. பார்க்கும்போது இவ்வளோ சூப்பராக இருந்தது. சாரியோட முந்தானை மாதிரியே பார்டரும் போத் சைடும் கொடுத்துருக்காங்க. saree ஃபுல்லாகவுமே சாண்டல் கலரில் செக்டு பேட்டர்னில் இருந்த chungudi cotton saree. இந்த பொம்மை கட்டியிருக்க saree 920 ரூபாய். இந்த பொம்மை கட்டியிருக்க saree 835 ரூபாய். இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன் sarees தான். எல்லாமே 850 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய saree. 840, 850 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய saree. இந்த சாரியெல்லாம் ஃபுல்லாக இப்படி வந்துடும். saree பாடி ஃபுல்லாக. இந்த சாரியை நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. அழகாக ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஜெரி பார்டர். இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பிளவுஸ். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சாஃப்ட் காட்டன் sarees தான். 870 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன் saree. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான sarees எல்லாம் இந்த பொங்கலுக்கு வாங்குறதுக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். டெய்லி புது புது sarees எல்லாம் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான பொங்கல் கலெக்ஷன்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.